Hi friends, welcome to my channel. இன்றைக்கான சமையல் வீடியோ என்னென்னு பார்த்துடலாங்களா? இன்றைக்கி வந்து நம்ம காராமணி தான் செய்ய போகிறோம். காராமணி சுண்டல். காராமணி அதாவது தட்டைப்பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமங்களில் தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இதை தான் நம்ம இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதை வந்து நான் நைட்டே எடுத்துட்டேன். Hi friends, welcome to my channel. இன்றைக்கான சமையல் வீடியோ என்னென்னு பார்த்துடலாங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து காராமணி தான் நம்ம செய்ய போகிறோம். காராமணி சுண்டல் செய்ய போகிறோம். காராமணி இதுக்கு இன்னொரு பேர் தட்டைப்பயிறு. கிராமங்களில் தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க. இது வந்து முழுசாக இருக்கும். முழுசாக இருக்கிறத உரிச்சி உள்ளுக்குள்ளார இந்த மாதிரி பயிராக வரும். நம்ம கடைங்களில் வாங்கினா இந்த மாதிரி கொடுப்பாங்க. கிராமங்களில் விதை போட்டு இது விதைச்சி நல்லா பயிராக வரும். தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க இதை. ஓகே, இதுதான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். நைட்டே ஊற வச்சிட்டேன். ஒரு 10 மணிக்கெலாம் ஊற வச்சிட்டேன். இப்போ மணி பார்த்திங்கன்னா 4:30 மணி ஆகுது. எவ்வளோ நேரம் வரைக்கும் ஊறிக்கிட்டு இருந்தது. ஊற வச்சு நம்ம எடுத்து வச்சாச்சு. அப்போ தான் நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு பெருசாக வரும். ஊற வச்சு நம்ம வேக வைக்கும்போது சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ இதை வந்து குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் வர வரைக்கும் நம்ம விட்டு எடுத்துக்கலாம். ஓகே, வாங்க இப்போ குக்கரில் வச்சுக்கலாம். நான் குக்கரில் பருப்பும் எடுத்திருக்கேன். 2 in 1 செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. பருப்பும் வெந்துடும், அதே மாதிரி இந்த காராமணியும் வெந்துடும். நமக்கு ஒரே டைமில் 2 வேளையும் நமக்கு முடிஞ்சிடும். ஓகே, இந்த பயிரை இதில் வச்சாச்சு. இதுக்கு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஓகே, இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு 3 விசில் வந்தால் போதும். பருப்புக்கும் 3 விசில் போதும், பயிருக்கும் 3 விசில் போதும். இப்போ நம்ம குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சாச்சு, வேகட்டும். ஒரு 3 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஒரு பக்கம் அடுப்பில் வந்து பாலை வச்சாச்சு. பால் பொங்கி வரட்டும், வெயிட் பண்ணுவோம். பாலும் பயிரும் வேகிற கேப்பில் நம்ம பதாமை வந்து உரித்து எடுத்துக்கலாம். எல்லாம் வெந்துருச்சு பாருங்கள். தட்டை பயிரும் வெந்துருச்சு. அடுத்தது நம்ம துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருந்தோம். துவரம் பருப்பும் வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்க, நல்லா மாவாட்டம் நல்லா வெந்துருச்சு. தட்டைப்பயிறு அல்லது காராமணி ரெண்டு பேர் எல்லாம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்து நம்ம தாளிச்சிக்கலாம். இதை தண்ணி இல்லாமல் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்தாச்சு. பயிரை பாருங்கள், வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். தாளிப்புக்கு தேவையானதெல்லாம் எடுத்திருக்கேன். வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு காஞ்ச மிளகாய், அடுத்தது வந்து கொத்தமல்லி கொஞ்சம். ஓகே, இப்போ தாளிக்கிறோம். அடுப்பில் வந்து பலார் சட்டி வச்சாச்சு. பலார் சட்டி நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயிட்டும். இப்போது கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை கொட்டிக்கலாம்.
வெங்காயத்தை போட்டாச்சு. வெங்காயம் நல்லா வணங்கி வரட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். எப்போதுமே பயிரெலாம் வேக வைக்கும் போது உப்பு போட்டுருவேன். இன்றைக்கி உப்பு போடலை, அதனால் வெங்காயத்தை கூட உப்பு போடுறேன். அப்போ தான் வந்து கரைஞ்சி வரும். கல் உப்புன்றதுனால கரையிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் வெங்காயத்தை கூடயே நம்ம போட்டு கரைச்சிடலாம். வெங்காயம் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம கிள்ளி வச்சுருக்கிற காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். இதையும் நல்லா போட்டு ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். இப்போது நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற தட்டை பயிரையும் இதில் கொட்டிக்கலாம். கொட்டியாச்சு பாருங்கள். இப்போ நல்லா மேலேருந்து கீழ் வரைக்கும் நல்லா கிண்டிக்கலாம். உப்பெல்லாம் நல்லா இந்த பயிரில் சொதற மாதிரி நம்ம கிண்டிக்கலாம். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து தட்டைப்பயிர் நம்ம செஞ்சாச்சு. தட்டைப்பயிர் சுண்டல் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே, நம்ம இப்போ டேஸ்ட்டு பார்த்துடலாம். உப்பெல்லாம் சரியாக இருக்கா என்ன அப்படின்ட்டு. அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது மேலே அப்படியே கொத்தமல்லியை பரவலாக நம்ம தூவிட்டு எல்லாருக்கும் கொடுத்துடலாம். நம்ம டீ காஃபி கொடுக்கும்போது இதையும் சேர்த்து நம்ம கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்க, உடம்புக்கு ஹெல்த்தும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்குங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குழந்தைங்களுக்கு இதை கொடுத்துடலாம் நம்ம. அவ்வளோதான், நமக்கு தட்டைப்பயிர் சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ குழந்தைங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துடலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, பாய். நான் எழுந்திரிக்கும் போதே நம்ம ரோசியும் எழுந்திரிச்சிட்டாங்க. ரோசி கொஞ்சம் வைப்போம். அவள் பயிரெலாம் சாப்பிட்றா. பயிர் பழம் எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு வந்துட்டு தெனை வாங்கிட்டு வந்தோம். அந்த தெனை அவளுக்கு பிடிக்கல. முன்னாடி வந்து வச்சுருந்த தெனை வந்து தோல் உள்ள தெனையாக இருந்தது. அதனால் குறித்து குறித்து சாப்பிட்டான். இப்போ இங்கே உள்ள கடைங்களில் வாங்கினது தோல் இல்லாத தெனையாக இருக்கவும் அவளால் குறித்து சாப்பிட முடியல. அப்படியே முழுசாக சாப்பிட்றதுனால அவளுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கலையாட்டிருக்கு. அதனால் வாழைப்பழம், திராட்சை, கொய்யாப்பழம் இதெல்லாம் சாப்பிட்டுக்கிறா. பயிரெலாம் சாப்பிட்டுக்கிறா. அப்புறம் அந்த கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் சாப்பிட்றா. அவள் என்ன சாப்பிட்றாலோ அதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். அவளுக்கு இந்த பயிரை கொண்டு போய் வைப்போம், சாப்பிட்டோம். ரோசிக்கண்ணே, குட் மார்னிங். உனக்கு பயிர் ரெடி. பயிர் சாப்பிட்லாமா? நம்ம ரோசிக்கு நைட்டு வச்ச இட்லி, வாழைப்பழம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்ருக்கா. கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்து நம்ம இதில் வச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ தவி தவிக்கிறான்ட்டு. அவளோட பிளேட்டில் அவளுக்கு வச்சாச்சு.
அவளுக்கு வச்சாச்சு. சாப்பிட போகிறா பாருங்க. சாப்பிடுவாங்க, பார்த்துக்கிட்டா சாப்பிடுவோம். Okay friends, bye.
நம்ம ரோசி காலையில் நான் எந்திரிக்கும் போதே எந்திரிச்சிட்டாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய பிளேட்டை வந்து கழுவிட்டு அவங்களுக்கு வந்துட்டு பயிர் வச்சுருக்கிறேன். தட்டைப்பயிர் இன்றைக்கி செஞ்சேன். எல்லா வகையான பயிருமே சாப்பிடுவாங்க. தட்டைப்பயிர் தான் நான் இன்றைக்கி செஞ்சு வச்சுருக்கேன். சாப்பிட்டுட்ருக்காங்க.
ஒன்று எடுத்தாங்க அப்படின்னா அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்தது எடுப்பாங்க. சாதமாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், கீழே சிந்திருச்சு அப்படின்றதுனால அதை கீழே போட்டுற மாட்டான். அதை எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் வேறு ஒன்று எடுப்பாங்க. சாப்பிட்டுட்ருக்கேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.